ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி சவுச்சவ் வச்சு ஒரு அரைச்சி விட்ட கூட்டு செய்யலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு எலசான சவுச்சவ் எடுத்து அதை நகத்தால் கிள்ளி பார்த்தா உங்களுக்கு எலசான்னு தெரிஞ்சிடும். தோலை சீவிட்டு நாம் துண்டுங்களாக அரிஞ்சிடலாம். சின்ன பீஸாக அரிஞ்சுக்கோங்க. தண்ணியில் கழுவிட்டு வச்சுக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு அதோட இந்த சவுச்சவை சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு தேவையான அளவு, காரம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மூழ்கிற வரைக்கும் தண்ணி விட்டு குக்கரில் சேர்த்து விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. நல்லா குழைய வெந்துடும் இதுலேயே. இது வந்து இருக்கட்டும். நாம் இப்போ அரைச்சி விடுறதுக்கு பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அதை ஒரு கொர கொரப்பான பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நைஸாக அரைக்க வேண்டாம். இது இருக்கட்டும். இப்போ நாம் தாளிதத்துக்கு ரெடி பண்ணலாம். எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்க வதங்கவே அதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். நம்ம எல்லாம் நல்லா வதங்கி வரும்போது இது கூட கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்தா நல்ல வாசமாக இருக்கும். வேகும்போது போட்டிருந்தாலுமே கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம வேக வச்ச கூட்டை இதில் எடுத்து கொட்டிடலாம். அதோடு அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் இதில் போட்டுடலாம். கொஞ்சம் பாத்திரம்லாம் அலசி நல்லா அதில் கொட்டிடுங்க. தள தளன்னு இருக்கணும் இது. இப்போ நீங்கள் இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக ஜீரணமாயிடும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். சௌ சௌ தண்ணி சத்து மழை காலத்தில் சாப்பிடக்கூடாதுன்னுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லா காலத்துலேயும் சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரிக்கு இது ரொம்ப செம்மையாக இருக்கும். இதை ஒரு தடவை சப்பாத்தி பூரிக்கு சாப்பிட்டுட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் உருளைக்கிழங்கே தேட மாட்டீங்க. இப்போ நம்ம கூட்டு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. கலஸ் கடைசியாக மல்லித்தழையை த போட்டு நம்ம இறக்கிடலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கூட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு உருளைக்கிழங்கே தேட மாட்டீங்க. அவ்வளோ செம்மையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து இப்போ சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.